அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவுங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் ஏழு சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி வருது இல்லைங்களா, அது குறித்த ஒரு பதிவு தான். ஏற்கனவே நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு குறித்து ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி நிலைவாசலில் கட்டி வைப்பதன் மூலமாக கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து தனி வீடியோ போட்டிருக்கிறேன். மேலும் குளிக்கிற தண்ணீரில் ஒரு பொருளை சேர்த்து குளிங்க. மேலும் விநாயகர் சதுர்த்தி வீட்டில் கும்பிட்டாலும் சரி, கோவிலில் கும்பிட்டாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட தீபம் வந்து ஏற்றி வைங்க அப்படின்னு வந்து தனி ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். இந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இப்போ இந்த வீடியோ முடியும் இல்லையா, அதனுடைய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதையும் வந்துட்டு செய்யலாம். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குறிப்பிட்ட முக்கியமான நாட்களில் சில பொருட்கள் நம்ம வீட்டில் வாங்கி வைப்பதன் மூலமாக அந்த வருடம் முழுவதுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். மேலும் நல்ல ஒரு செல்வ சேர்க்கை வந்து உண்டாகும். வீட்டில் எதிர்மறையான எந்த ஒரு நிகழ்வும் நடக்காது. குடும்பம் வந்து ஒற்றுமையோடு இருக்கும், மகிழ்ச்சியோடு இருக்கும், நிம்மதியான அமைதியான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னே வச்சுக்கோங்களேன். மேலும் வந்து பணத்திற்கு எந்த ஒரு தட்டுப்பாடும் வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் விநாயகர் சதுர்த்தி பார்த்திங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாள் இல்லையா, அந்த நாளை நம்ம நல்லபடியாக பயன்படுத்திட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு ஓராண்டு காலத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அப்படி என்ன பொருள் நம்ம வாங்கி வச்சா நம்முடைய பொருளாதாரம் முன்னேறும் அப்படிங்கிறது குறித்து சொல்கிறேன். இது இத்தனையுமே நீங்கள் வாங்கி வைக்கணும்ட்டு அவசியம் கிடையாது. நான் சொல்கிறதுல ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்கி வச்சீங்க அப்படின்னா கூட போதும், அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகம்புல் மாலை வந்து நீங்கள் வாங்கி வீட்டில் வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு நீங்கள் போகும்போது நாளைக்கு கட்டாயம் வந்து கோவிலில் வெளியிலலாம் வந்துட்டு அருகம்புல் வந்து விற்றுட்ருப்பாங்க. அதில் ஒரு கட்டு நீங்கள் சுவாமிக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இன்னொரு கட்டும் நீங்கள் வந்துட்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து சுவாமி பாதத்தில் வச்சு திரும்பவும் வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அவங்க வந்து சாமியோட பாதத்தில் வச்சு மறுபடியும் நம்மளுக்கு வந்து அதை கொடுப்பாங்க. அந்த அருகம்புல் கட்டை நம்மளுடைய வீட்டில் கொண்டு வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். இப்படி கொண்டு வந்து வைக்கக்கூடிய இந்த அருகம்புல் கட்டை நம்ம நிழல்லையே சின்ன சின்னதாக கட் பண்ணி காய வச்சு அதை நல்லா ஒரு பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவெல்லாம் வந்துட்டு நீங்கள் செவ்வாய் வெள்ளி தூபம் காட்டுறது, இல்லை அமாவாசை பௌர்ணமி என்று தூபம் காட்டுவது, இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது மறக்காமல் இதை ஒரு துளி அந்த சாம்பிராணியில் போட்டு வீடு முழுவதும் காட்டுங்க. குறிப்பாக பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடம், நகை வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் காட்டும்போது மென்மேலும் அந்த செல்வமானது பெருகும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க.
நிறைய பேர், லட்சக்கணக்கான பேர் இதை செஞ்சு பலனடைஞ்சிருக்கிறாங்க. ஆதாரம் நிறைய வந்து இருக்குது. மறக்காமல் நீங்கள் இந்த விஷயத்த பண்ணுங்க. இந்த அருகம்புல் கட்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வெறும் பத்து ரூபாய் தான் வரும். ஆனால் இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது பல கோடிக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்கள். அடுத்து பிள்ளையார்பட்டி விநாயக பெருமான் படம் இருக்கு இல்லையா, அதான் கற்பக விநாயகர், அவருடைய படம் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஒரு சின்ன சைஸு ஃபோட்டோ கிடச்சிச்சு அப்படின்னா கூட பரவாயில்ல, அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இரண்டு யானை பொம்மைகள் தும்பிக்கைய தூக்கி.
ஆசீர்வாதம் செய்யற மாதிரி யானை பொம்மை இருந்துச்சு அப்படின்னா அந்த யானை பொம்மை நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் ஷோகேஸில் வைக்கிறதோ இல்லை பூஜை அறையில் வைக்கிறதோ நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் அந்த யானையானது வெள்ளை நிறத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா குரு பகவானுக்கு உரியதுன்னு பார்க்கும்போது இந்த யானையை வந்து சொல்லலாம். மேலும் விநாயக பெருமானுடைய அம்சம் கொண்டது தான் இந்த யானை. இதை வந்து நம்ம வெள்ளை நிறத்தில், அதுவும் துதிக்கிய மேலே தூக்குன மாதிரி இருக்கும் பாருங்க, மாலை போடுற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு சிலை கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து மறக்காமல் வைங்க. அடுத்து உங்களுக்கு வெள்ளருக்கு நாளான பிள்ளையார் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதையும் வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது கிடைக்கல அப்படின்னா இப்போ ரோடு சைடு நீங்கள் போகிறீங்க, அங்கே வந்து வெள்ளருக்கஞ்செடி இருக்குது அப்படிங்கும்போது அதை கூட நீங்கள் ஒரு அடி அளவுக்கு கட் பண்ணிட்டு வந்து அந்த இலைகளை எல்லாம் நீக்கிட்டு தண்ணீரில் கழுவிட்டு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அதை நீங்கள் உங்கள் பூஜை அறையிலையோ இல்லை பீரோலையோ வைக்கிறதும் வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தவிர விநாயகர் பெருமானுடைய இருபுறமும் பார்த்தீங்கன்னா நாகங்கள் தான் வந்து இருப்பாங்க. இப்போ அரச மரத்தடி விநாயகர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்துட்டு நாகங்கள் இருப்பாங்க. இந்த நாகங்களை நம்ம ஜோதிட ரீதியாக ராகு கேது அப்படின்னு வந்து சொல்லுவோம். விநாயகர் பெருமானை யார் ஒருத்தங்க வழிபடுறாங்களோ அவங்கள வந்து ராகு கேது தோஷம் வந்து பிடிக்காது, அண்டாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் நாளைக்கு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில தேதி ஏழு. இந்த ஏழுங்கிறது கேதுவிற்கு உரியது. தமிழ் தேதி இருபத்தி ரெண்டு. இதில் வரக்கூடிய டூ ப்ளஸ் டூன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு நாலு அப்படின்னு கிடைக்குது. இந்த நாலுங்கிறது ராகு. இப்போ பார்த்தீங்கன்னா ராகு கேது ரெண்டும் இணைஞ்ச ஒரு தேதியிலேயே விநாயகர் சதுர்த்தி வந்திருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படி ஒரு நாள் வந்து அமையவே அமையாது. வருட வருட விநாயகர் சதுர்த்தி வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் இது போல் ஒரு ராகு கேது சேர்க்கையோடு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். மேலும் பார்த்திங்கன்னா சனீஸ்வரரால் பிடிக்கவே முடியாத கடவுள்னு பார்க்கும்போது விநாயகரை வந்து சொல்லலாம். அதாவது ஹனுமனையும் சொல்லலாம். ஹனுமனுக்கு வந்து சனீஸ்வரரே வரம் கொடுத்துருந்தாரு, நான் வந்து உன்னை பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்துருந்தாரு. ஆனால் விநாயகர் பெருமானை பிடிக்க போகும்போது இன்று போய் நாளை வாங்குற ஒரு வார்த்தையை வச்சு வச்சு அவர் வந்துட்டு அந்த ஏழரை சனியிலேருந்து தப்பிச்சிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். சமயோஜித புத்தியின் மூலமாக தப்பிச்சாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ வந்து சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் நம்மளை பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்னாலும் இந்த விநாயகர் பெருமான் வழிபாடு.
வழிபாடுங்கிறது முக்கியம். கரெக்டாக சனிக்கிழமை நாளில் வந்திருக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் நீங்கள் ராகுவிற்கு உரிய உளுந்து பருப்பு வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது நல்லது. அது கருப்பு உளுந்தாக இருந்தாலும் சரி, வெள்ளை உளுந்தாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்காவது நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறது சிறப்பு. எப்படியும் வந்து நம்ம மாவு அரைக்கிறதுக்கு, தோசை ஊற்றுவதுக்கெல்லாம் உளுந்து வந்து பயன்படுத்துவோம் இல்லையா? எப்படி உளுந்து பருப்புங்கிறது வீட்டுக்கு ஒரு தேவையான பொருள் தான். அதை மற்ற நாட்களில் வாங்காமல் நீங்கள் இந்த நாளில் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து கேதுவிற்குரிய தானியம்னு பார்க்கும்போது கொள்ளு பருப்பு. இந்த கொள்ளு பருப்பு ஏற்கனவே நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ஒரு நூறு கிராம் அளவுக்காவது நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதன் மூலமாக உங்களை பாடாய்படுத்திட்டு இருக்கிற கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து எப்படி வந்து அந்த வெள்ளருக்கோட குச்சியாவது வாங்கிட்டு வந்து வைங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதாவது ரோட் சைடாவது எடுத்துகிட்டு வந்து வைங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதே போல் இந்த அரச மரத்தினுடைய குச்சி இருக்குது பாருங்க. அதாவது நீங்கள் மரம் இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து உடைக்கக்கூடாது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா விழுந்து இருக்கும், காய்ந்து போய் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அரச மர குச்சியை நீங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது அப்படிங்கிறதும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா அரச மரம்னு சொன்னதையுமே அது கீழே அமர்ந்திருக்கிற இந்த விநாயக பெருமானை தான் நம்ம வந்து சொல்லுவோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்க வேண்டிய பொருட்கள். இத்தனையும் வாங்க தேவையில்லை, ஏதாவது ஒன்றாவது நீங்கள் வாங்கி வைக்கிறது சிறப்பு. அடுத்து நிலைவாசலில் ஒரு மூணு சொட்டாவது இதை தெளிங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் வந்து தேவைப்படுது. குடிக்கிற தண்ணீரோ பைப்பில் வர தண்ணீரோ ஏதாவது ஒன்று நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பயன்படுத்துறதுக்கும் கண்ணாடி டம்ளர், சில்வர் டம்ளர் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரே ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வெற்றியை கொடுக்கக்கூடியது, செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இந்த ஒற்றி வெற்றிலையை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. வீட்டில் ஜவ்வாது இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜவ்வாதை இந்த மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கோங்க. ஜவ்வாது இல்லைங்கிறவங்க பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுவும் இல்லைன்னா ஏலக்காய் பொடியவாவது சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மஞ்சளில் கொஞ்சம் தண்ணீரோ இல்லை பன்னீரோ கலந்து கெட்டியாக ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலை கொண்டு இந்த வெற்றிலையில் ஒரு ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைஞ்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நான்கு திசைகள்ல இருந்தும் பணத்தை ஈர்த்து தரக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இதை வந்து நீங்கள் வெற்றிலையில் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இந்த டம்ளர் தண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்து இந்த வெற்றிலையை போட்டுருங்க. இப்படி போட்ட உடனேயுமே பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலையில் இருக்கிற அந்த ஸ்வஸ்திக் சின்னம் வந்து இந்த தண்ணீரில் கரைஞ்சிடும். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து இருக்கட்டும். அதன் பிறகு இந்த வெற்றிலையாலேயே உங்களுடைய நிலைவாசல் படியில் இந்த தண்ணீரை வந்துட்டு தெளிக்க ஆரம்பிங்க. ரெண்டு புறமும் தெளிங்க. நிலைவாசல் அந்த கோலம் போடக்கூடிய இடத்துலையும் வந்துட்டு தெளிங்க. அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி வீட்டில் இருக்கிற எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு தெளித்து விடுங்க. எல்லா ரூம்லேயும் ஒன்று விடாமல் வந்து தெளித்து விடுங்க. அதுவும் கார்னர் பகுதியில் இந்த மூலை முடுக்குகளில் அவசியம் வந்து இந்த தண்ணீரை வந்து தெளித்து விடுங்க. அடுத்து பீரோவில் பணம் நகை வைக்கக்கூடிய இடத்துலையும் லைட்டாக வந்து நீங்கள் இதைய தெளித்து விடுங்க. ஒரு ரூம் கூட விடாமல் எல்லா ரூம்லையும் இந்த புனித நீரை நீங்கள் தெளித்து விடுங்க. இதன் மூலமாக பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும், எதிர்மறை ஆற்றல்கள் வந்து விலகும். எதிர்மறை ஆற்றல் விலகுச்சுனாவே பண வரவில் வந்து மாற்றம் அதிகரிக்கும், நல்ல ஒரு பண வரவு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மீதி தண்ணீர் இருக்குது அப்படிங்கும்போது அதை நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது செடி கொடி வச்சுருந்தீங்கன்னா அந்த செடிகளுக்கு வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. மேலும் நாளைக்கு நிலைவாசல் படியை சுத்தம் செய்யும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் இந்த தண்ணீரை கொண்டு தூய்மைப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் மற்ற நாட்களில் செய்வ பரிகாரத்தை காட்டிலும் இது போல் அதிசேர்க்கை கொண்ட அதிசக்தி வாய்ந்த நாளில் செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வந்து நிகழ்வதை கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.